மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Second Samuel chapter five verse ten, ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். ஹல்லேலூயா. எவ்வளோ ஒரு ஜீவன் உள்ள ஒரு தெய்வம் ஒரு மனுஷனோடு கூட இருக்கிறதுக்கு எவ்வளோ ஒரு வாஞ்சையாக இருக்கிறார். தாவீது என்ற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில கர்த்தர் பெரிய கிருபைகளை கொடுத்திருக்கிற நோக்கம், அவர் பேரண்ட்ஸுக்கு கீழ்ப்படுகிறவராய் காணப்பட்டார். ஆண்டவருடைய பிள்ளையாய் பேரண்ட்ஸ் இருக்கும்போது அவர்களுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். ஆம், இந்த யூதா நம்ம வாழ்க்கையில் அநேக நன்மைகளை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற காரியங்கள் உண்டு. யாக்கோபு தன்னுடைய நான்காவது பிள்ளைக்கு யூதா என்று பெயரிட்டார். இப்பொழுது துதிப்பார்கள் என்று சொன்னார்கள். அந்த தாவீதுடைய தகப்பனாரும் அப்படித்தான். அவரை பார்க்க சாமுவேல் தீர்க்கதரிசி வருகிறார். வந்திருக்கிற நோக்கம் சரிதானா என்று சொல்லி ஏக்கத்தோடு கேட்கிறார். எவ்வளோ பெரிய சந்தோஷம் பாருங்க. உன்னுடைய பிள்ளைகள் எவ்வளவுதானா? சாமுவேல் தீர்க்கதரிசி கேட்கிறார். இன்னும் ஒரு ஒருவன் இருக்கிறான், அவன் வனாந்தரத்தில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான், அழைத்து கொண்டு வா, அதற்கு நான் புசிக்க மாட்டேன். பாருங்க, அந்த குடும்பத்தாருக்கு மத்தியில் அருமையான தாவீதுக்கு அந்த சாமுவேல் தீர்க்கதரிசி தைல கொம்பை எடுத்து அபிஷேகம் பண்ணுகிறார். அபிஷேகம் பண்ண நாளிலிருந்து தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தார். தாவீதோடு கூட கர்த்தர் இருப்பதற்கு ஒரு நோக்கம் என்ன? தேவ சித்தத்தை செய்வதற்காக. இந்த வார்த்தை கேட்டுக்கொடுக்கிற அன்பு சகோதரன் சகோதரியே, ஆண்டவர் எதுக்கு உங்களுக்கு அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார்? எதுக்கு உங்களுக்கு கிருபையை கொடுத்திருக்கிறார்? எதற்கு உங்களுக்கு இரக்கத்தை கொடுத்திருக்கிறார்? எதற்கு உங்களுக்கு ஊழியத்தை கொடுத்திருக்கிறார்? அவர் கூட இருப்பதற்காக தானே. ஆனால் நீங்கள் ஒரு மனுஷன் கூட இருக்க ஓடுகிறீர்களே, ஒரு மனுஷி கூட இருக்க ஓடுகிறீர்களே, ஒரு பாவியா இருக்கிற ஒரு மனுஷனோட அசைவாடும்படியாக ஓடிக்கொண்டிருக்கிறீர்களே, அசிங்கமான இந்த உலகத்திற்காக ஒத்த வேஷம் தரித்துக் கொண்டிருக்கிறீர்களே, ஆண்டவர் உலகத்தோடு கூட ஒத்த வேஷம் தரிக்கிறவர்களுக்கு சமாதானமாக இருப்பார் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? கிடையவே கிடையாது. வேதம் சொல்லுகிறது, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறதை மறந்து விட்டீர்களா? எனக்கு பிரியமானவர்களே, பரிசுத்தாவின் அபிஷேகம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, பரிசுத்தாவின் வல்லமை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இரட்சகர் உங்க கூட இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம், நீங்கள் மேன்மை அடைவதற்காக தான். அவர் உங்கள் கூட இருக்கும்போது நீங்கள் நாளுக்கு நாள் விருத்தி அடைவீர்கள், நாளுக்கு நாள் விருத்தி அடைவீர்கள். ஆண்டவர் உங்கள் கூட இருந்தும் நீங்கள் விருத்தி அடையாமல் இருக்கிறீர்களா? ஏதோ ஒரு உலகம் உங்களுக்குள் ஒட்டி கொண்டு இருக்கிறது. பரிசுத்தாவின் அபிஷேகம் உங்களுக்கு கூட இருக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருந்தும் உங்களால் விருத்தி அடைய முடியவில்லையா? ஏதோ ஒரு உலகம் உங்களுக்குள் ஒட்டி கொண்டு இருக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு கூட இருக்கிறார் என்று நினைத்துக் கொண்டும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விருத்தி இல்லாமல் இருக்கிறதா? ஏதோ ஒரு பாவமான காரியங்கள் உங்களுக்கு ஒட்டி கொண்டிருக்கிறது. அவைகளை விட்டு விலகி வந்தால் மட்டும்தான் தேவனால் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய முடியும். கர்த்தர் நம்ம கூட இருக்கணும் அப்படின்னு சொன்னா நாம் விருத்தி இருக்கணுங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு அற்புதங்கள் நடந்துகிட்டே இருக்கணுங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு அதிசயம் நடந்துகிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நாளும் தேவனோடு உள்ள நெருக்கத்தை நாம் அதை வளர்த்தி கொண்டே இருக்க வேண்டும்.
கர்த்தர் அதுக்காக தான் வைத்திருக்கிறார். அதுக்காக அந்த ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். தாவீது நாளுக்கு நாள் விருத்தடைந்தான். ஏன்? ஆண்டவர் கூட இருந்தார். ஆண்டவர் கூட இருந்தார். இந்த விதத்தில் எத்தனையோ பரிசுத்தவான்களோடு கூட கர்த்தர் கூட இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம், அவருடைய வாழ்க்கையில் ஒரு ஒரு பெரிய ஒரு மாறுதல் உண்டானது. எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, உங்க வாழ்க்கையில கர்த்தர் கூட இருக்கணும். உங்க வாழ்க்கையில உங்க பிசினஸ்ல கர்த்தர் கூட இருக்கணும். உங்க மைண்ட்ல கர்த்தர் கூட இருக்கணும். உங்களுடைய ஒவ்வொரு அசைவுகள்லையும் கர்த்தர் கூட இருக்கணும். அப்பதான் அதில் விருத்தி பார்க்க முடியும். அந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வேண்டுமா? அந்த கிருபை வேண்டுமா? உலகத்தோட ஒத்த வேஷம் வேணாங்க. உலகத்தோட வேஷம் தரிக்க வேண்டாங்க. கர்த்தருக்கு பிடிக்காது. உலகத்தோட வேஷம் தரிச்சிட்டு உட்காந்துட்டு இருந்துட்டு திருப்பி ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார், அந்நிய பாஷை பேசலாம், அது பிசாசு கூட தான் பேசும். ஆண்டவருடைய அன்போடு கூட பேசிக்கிட்டு திருப்பி வந்து உலக மக்களோடு கூட உட்காந்துக்கிட்டு அவங்களுடைய சிந்தனைகளை நீங்க அழகா பற்றி கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். ஆவியானவர் உங்களோடு கூட இருக்க மாட்டார். அவர் துக்கப்பட்டு அமைதியாக போய் விடுவார். அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விருத்தி இருக்க வேண்டும். ஸ்தோத்திர ஆண்டவரே என்று சொன்ன உடனே அந்த பிரசன்ஸை நீங்கள் ஃபீல் பண்ணணும். ஒரே ஒரு பாட்டு பாட ஆரம்பித்த உடனே அந்த பிரசன்ஸை ஃபீல் பண்ணணும். அவருடைய நாமத்தை வசனத்தை வாசிக்க ஆரம்பித்த உடனே அந்த பிரசன்ஸு, அந்த அட்மாஸ்பியர் ஃபுல்லாக உங்கள் சரௌண்டிங்கில் கிருபையின் பிரசனம் இறங்கி இருக்கணும். உலகத்துக்கு இடம் கொடுக்காதீங்க, போதுங்க. மற்ற மனுஷனோடு இருக்கிற தொடர்பை விட்டு விடுங்க. உலகத்தோடு இருக்கிற அந்த ஐக்கியத்தை விட்டு விடுங்க. அந்த உலக நேசத்தோட, உலக பாசத்தோட, அந்த உலகத்தோடு இருக்கிற சகல கிரிகளை விட்டு விடுங்க. அது பாவம், அது விபச்சாரம், அது வேசித்தனம், அது வேண்டாம். இயேசுக்காக ஓடுங்கள், இரட்சகருக்காக ஓடுங்கள். அவர் உங்கள் கூட இருந்து அற்புதங்கள் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஜெபிக்கலாமா? தாவீது நாளுக்கு நாள் விருத்தடைந்தான். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அந்த வார்த்தையின் பிரகாரமாய் ஆண்டவர் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்கள் ஒவ்வொருத்தரோடும் நீர் கூட இருந்து அற்புதங்களை செய்யுங்கப்பான்னு சொல்லி ஜெபிக்கிறேன். ஒரு விருத்தி உண்டாகுவதாக இயேசுவின் நாமத்தினால. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அற்புதங்கள் நடப்பதாக. குடும்ப காரியங்களா இருக்கட்டும், பிசினஸா இருக்கட்டும், அவருடைய ஊழியங்களா இருக்கட்டும், ஒரு விருத்தி உண்டாகுவதாக இயேசுவின் நாமத்தினால. கிருபையினால் அற்புதம் செய்யும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.